பிரபல சினிமா பின்னணி பாடகியும் இசைஞானி Ilayaraja மகளுமான பவதாரணி கல்லீரல் புற்றுநோய் காரணமாக உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரபல சினிமா பின்னணி பாடகியும் இசைஞானி Ilayaraja மகளுமான பவதாரிணியின் திடீர் மரணம் ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இந்த நிலைமையில கல்லீரல் புற்றுநோய் காரணமாக அவர் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த பிரச்சனையை சரி செய்ய இலங்கை சென்ற பவதாரணி அங்கு ஆயுர்வேத சிகிச்சை எடுத்து வந்த நிலையில் சிகிச்சை பலனளிக்காமல் அவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். நேற்று Ilayaraja இலங்கை சென்றுள்ளார். இந்நிலையில் இன்று சிகிச்சை பலனின்றி இன்று மாலை 5:20 மணிக்கு மரணமடைந்தார். நாளை மாலை அவர் உடல் சென்னைக்கு வருகிறது. பவதாரணிக்கு தற்போது 47 வயதாகிறது. சுமார் 30க்கும் மேற்பட்ட படங்களில் பல பாடல்களை பாடி பிரபலமானவர். இவரின் மரணம் ஒட்டுமொத்த திரையுலகையும் அதிர்ச்சியில் உறைய வைத்துள்ளது. இவர் அதிக அளவில் தனது தந்தை மற்றும் சகோதரர்கள் இசையமைத்த படங்களில் மட்டும் பாடியுள்ளார். ஆனால் இவரது குரல் மிகவும் வித்தியாசமானதாக இருக்கும். இவர் Ilayaraja இசையில் பாரதி படத்தில் பாடிய மயில் போல பொண்ணு ஒண்ணு பாடலுக்கு இவருக்கு சிறந்த பெண் பின்னணி பாடகிக்கான தேசிய விருதும் கிடைத்தது. ராசையா படத்தில் இவர் பின்னணி பாடகியாக அறிமுகமானார். அந்த பாடல் பெரிய ஹிட்டானதை தொடர்ந்து இவர் தந்தை மற்றும் சகோதரர்களின் இசையமைப்பில் பாடல்கள் பாடினார். தேவா, சிற்பி ஆகியோருக்கும் பாடியுள்ளார். இவர் நடிகை ரேவதி இயக்கிய மித்ரா my friend என்ற படத்தின் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமானார். பின்னர் இவர் தெலுங்கு பட உலகில் நுழைந்தார். இவர் ரேவதி இயக்கிய பிர் மிலேங்கே படத்திற்கும் இசையமைத்தார். இவர் வெள்ளிச்சி என்ற கிராமப்புற இசைக்கு நல்ல பெயர் வாங்கினார். இவர் சபரிராஜ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர் ஒரு விளம்பர நிறுவன நிர்வாகி. இவர் சென்னை ரோசரி மெட்ரிக் பள்ளியில் படித்தவர். அழகி படத்தில் இவர் பாடிய ஒளியிலே தெரிவது தேவதையா என்ற பாடல் படு ஹிட்டான பாடல். இந்த பாடல் அனைவரின் உணர்வுகளையும் கட்டி போடும் அளவுக்கு இருக்கும். இந்த பாடலில் இவரது குரல் அற்புதம் செய்து இருக்கும்.
இழந்து வாடும் அவரது குடும்பத்திற்கும் கணவர் சபரிராஜுக்கும் நம்முடைய ஆழ்ந்த இரங்கல்களை பதிவு செஞ்சுக்கிறோம்.